கடந்த சில நாட்களாகவே அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான சர்ச்சை வெடித்து வருகிறது. இந்த பிரச்சனையில் பாஜகவுக்கு எதிராக பலரும் குரல் கொடுத்து வருகின்றனர். மறுபக்கம் இந்த பிரச்சனையில் பாஜகவில் உள்கட்சி சண்டைகளும் வெடித்துள்ளது. இந்த சர்ச்சை வீடியோவை வெளியிட்டது யார் என்றும் மற்றும் அந்த வீடியோ வெளியிட்ட நிர்வாகி நீக்கம் என கோவை பாஜகவில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் மோதல் தொடர்ந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் கோவை அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman முன்பு ஜிஎஸ்டி வரி குறித்து பேசியது தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்தது. இது குறித்து சமூக வலைதளங்களில் பாஜக குறித்து கடுமையான விமர்சனங்களும் வந்தன. இதன் காரணமாக அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் நிர்மலா சீதாராமனையும் வானதி ஸ்ரீனிவாசனையும் நேரில் சந்தித்து மன்னிப்பும் கோரியிருந்தார். ரகசியமாக நடந்த இந்த சந்திப்பு தொடர்பான வீடியோவை பாஜகவினர் பரப்பி வந்தனர். இது இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றது. தங்களது பிரச்சனையை சொன்ன தொழிலதிபரை இப்படித்தான் மிரட்டுவதா என்று எதிர்க்கட்சிகளும் கொந்தளித்தன. பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை வீடியோவை வெளியிட்டதற்கு மன்னிப்பு கேட்டு சீனிவாசனிடம் பேசி சமாதானமும் செய்து வந்தார். அன்னபூர்ணா நிறுவனமே இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து சென்றுவிட்டனர். ஆனால் பாஜகவில் பஞ்சாயத்து இன்னும் ஓயவில்லை. தொடர்ந்து இந்த பிரச்சனை தொடர்பாக பாஜகவின் கோவை சிங்காநல்லூர் மண்டல தலைவரான சதீஷ் என்பவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக பாஜக அறிவித்தது. சம்பந்தப்பட்ட அந்த சர்ச்சை வீடியோவை யார் பரப்பினார்கள் என்று சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய புகாரில் சதீஷை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சதீஷ் என்பவரே கூறுகையில், தான் இருபது ஆண்டுகளாக கட்சியில் இருக்கிறேன் என்றும் இதுவரை என் மீது எந்த குற்றச்சாட்டும் இருந்ததில்லை என்றும் அன்னபூர்ணா விவகாரத்தில் எங்கள் தலைவரே மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு ஆகிவிட்டது என்றும் அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்டது ரகசிய சந்திப்பாகத்தான் இருந்தது. இந்த சம்பவத்தின் போது மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman மற்றும் vanathi srinivasan மற்றும் அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசன், அதனைத் தொடர்ந்து பாஜக கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் ஆகிய நான்கு பேர் மட்டும்தான் அந்த வீடியோ எடுக்கும்போது அந்த அறையில் இருந்தனர். மற்ற மூன்று பேரும் வீடியோவில் இருக்கிறார்கள். மாவட்ட தலைவர் மட்டும்தான் வீடியோவில் இல்லை. அதனால் அவர் மூலம் ஏன் வீடியோ பரவியிருக்கக்கூடாது என்று எனக்கு ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு மெசேஜ் வந்திருந்தது. அது உண்மையா என கேட்டு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு மெசேஜாக சக நிர்வாகிகளுக்கு அனுப்பியதற்காக கட்சி விரோத நடவடிக்கை என்று சொல்லி தன்னை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளனர் என்று வருத்தத்தோடும் கூறியிருந்தார் சதீஷ். மேலும் தன் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை என மாநில தலைவர் வந்ததும் நிரூபிப்பேன் என்றும் இந்த பிரச்சனையில் என்னை பலிகடா ஆக்கிவிட்டனர் என்றும் மாவட்ட தலைவர் தப்பிப்பதற்காக என்னை பலிகடா ஆக்கியுள்ளனர் என்றும் இது தொடர்பாக என்னிடம் எந்த விளக்கமும் கேட்கவில்லை என்றார் சதீஷ். மேலும் பாஜக கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் அளித்துள்ள விளக்கத்தில், இந்த சம்பவம் குறித்து ஏற்கனவே மாநில தலைவர் மன்னிப்பு கேட்டுவிட்டார்.
அந்த வீடியோவை யார் எடுத்தது, சமூக வலைதளங்களில் யார் பரப்பியது என்ற விசாரணையும் நடந்து வருகிறது என்று கூறியிருந்தார் ரமேஷ். அதே சமயம் இந்த வீடியோ வெளியானதில் வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் முக்கிய பங்கு உண்டு என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர்களை மன்னிப்பு கேட்க வைத்ததன் எதிரொலியாக நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக ஏற்கனவே கோவை பொதுமக்கள் கொந்தளித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து இப்போது வானதி ஸ்ரீனிவாசனுக்கு எதிராகவும் கோவை மக்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். அதன் வெளிப்பாடாக கடந்த சில நாட்களாக vanathi srinivasan எங்கு சென்றாலும் பொதுமக்கள் பலரும் வானதி ஸ்ரீனிவாசனுக்கு எதிர்ப்பு குரலை எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் ஒரு சில இடங்களில் vanathi srinivasan கலந்து கொள்ளும் போது சில நிகழ்ச்சிகளில் கூட பொதுமக்கள் கொந்தளித்து வானதி ஸ்ரீனிவாசனை விரட்டியடித்த சம்பவமும் நிகழ்ந்துள்ளது.